ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மதியமே சொல்லியிருந்தேன் தலைவலின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து நைட்டு என்னால் சமைக்க முடியல. மாவு ஆட்டி வச்சது இன்னும் சரியாக புளிக்கலை. ஈவினிங் தான் ஆட்டினேன். மழை பெஞ்சதுனால, வெயில் அடித்தாவாவது கொஞ்சம் புளிக்கும், மழை பெஞ்சதுனால மாவும் புளிக்கலை. அதனால் பார்த்திங்கன்னா இப்போ ஹோட்டலில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றோம். என்ன சாப்பிட்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட்லி தான் சாப்பிட்றோம். மாவு புளிக்காததுனால இட்லி வாங்கிட்டு வந்தாங்க எங்கள் வீட்டுக்காரர். ரைஸ் வந்து என்னால் எதுவுமே வைக்க முடியல. சரி உப்புமாவாவது கிண்டலான்னு பார்த்தா உப்புமா கூட கிண்ட முடியல, அந்த அளவுக்கு தலைவலி. அதனால் வீட்டில் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் நைட்டு டின்னரு. உங்கள் வீட்டில் என்ன நைட்டு டின்னர் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.